பிரபலங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடந்தாலே பரபரப்பு தொற்றிக் கொள்கிறது. அதுவும் சர்ச்சையான madhampatty rangaraj திருமணம் விவாத பொருளாக மாறியுள்ளது. டோட் சமையல் கலைஞரான கோவை மாதம்பட்டியைச் சேர்ந்த ரங்கராஜ் இரண்டாவது திருமணம் செய்தது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆடை வடிவமைப்பாளராக ஜாய் கிரிசல்டா ஜில்லா, மிருதன், வேலைக்காரன் என பல படங்களில் பணியாற்றியுள்ளார். இவரது முதல் கணவர் ஜே ஜே பெட்டிக். இவர் பொன்மகள் வந்தாள் திரைப்படத்தின் இயக்குனர். இருவருக்கும் ஒரு மகன் உள்ள நிலையில் திருமணமான ஐந்து வருடத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றனர். ரங்கராஜின் முதல் மனைவியான ஸ்ருதி தனது இன்ஸ்டா பக்கத்தில் ரங்கராஜ் தான் தனது கணவர் என பதிவிட்டிருந்தார். முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செய்யாமல் ஜாய் கிரிசல்டாவை நேற்று திருமணம் செய்துள்ளார் ரங்கராஜ். இதில் ஜாய் ஆறு மாதம் கர்ப்பமாக உள்ளது புயலை கிளப்பியுள்ளது. முதல் மனைவியுடன் கருத்து வேறுபாடு இருந்துள்ளது. இரு மகன்கள் உள்ள நிலையில் மாதம்பட்டி எடுத்த முடிவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஸ்ருதி ரங்கராஜ் வழக்கறிஞராக பணியாற்றி வரும் நிலையில் இரண்டாவது திருமணம் குறித்து அவர் எதுவும் பேசவில்லை. தனது மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்ட அவர் என் இதயமும் ஆன்மாவும் இவர்களுடன் முடிகிறது என பதிவிட்டுள்ளார். நிகழ்ச்சிக்கு போன இடத்தில் காதல் வயப்பட்டு அடுத்தடுத்து விஜய் டிவி பிரபலங்கள் இரண்டாவது திருமணம் செய்து வருவது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.